ஹாய். யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஹாய் அண்ணா. கண்மணி, கலைமணியா கண்மணி, ஹாய். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? காலை சாப்பாடு முடிஞ்சிருச்சா? ஏன் வந்து லைவ்ல வந்து இப்போ அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. ஏன் அந்த லைவ்ல வந்து அந்த டைட்டில் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது வச்சுருக்கேன், அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஏதாச்சும் ஒன்று சொல்கிறதுக்குன்னு இல்லை, ஏதாவது ஒன்று வந்து இப்போ ஏதாவது ஒரு வீடியோஸோ இல்லை நார்மலாக லைவ் போட்டாலோ இதெல்லாம் எதுக்கு உனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரியே தான் யாராவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்போ பாருங்கள் ஏதாவது ஒன்று வந்து சொல்கிறது வைக்கிறதே தான் வந்து நானும் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது யார் என்ன சொன்னாலும் கண்டுக்கக்கூடாது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யணும், நம்மளுக்கு சப்போர்ட்டாக நம்ம வீட்டில் உள்ளவங்க இருக்காங்க அப்படின்னு நினச்சாலும் சுற்றி இருக்கவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இது எதுக்கு உனக்கு தேவை, இது ஏன் உனக்கு அப்படிங்கிற மாதிரியே தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ எங்கே சம்பாதிக்க போகிற, இனிய காலை வணக்கம், இதெல்லாம் நீ எங்கே சம்பாதிக்க போகிற, என்ன சமையல், இனிமேல் தானா தோசை ஊற்றி சாப்பிட்ணும், இனிமேல் தான்.
இதெல்லாம் நீ எங்கே சம்பாதிக்க போகிற அப்படின்னு சொல்லி அப்படியே தான் வந்து சில பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பயும் எனக்கு வந்து இவ்வளோ ஃபாலோவரை வச்சுட்டு இந்த வாட்ச் ஹவரை மட்டும் கம்ப்ளீட் பண்ணி அவங்க சொன்னதுக்கெல்லாம் அவங்க மூஞ்சில் கரியை பூசணும் அப்படிங்கிறதுக்காகவே வச்சிட்ருக்கேன். அந்த லைவ் போட்டு நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு சில நாய்ங்க இருக்குது பாருங்க, அந்த நாய்ங்க தேவையில்லாத மெசேஜ் பண்ணும். அதை படித்து புரியறதுக்குள்ளேயும் மற்ற ஃபாலோவர் என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு இப்படி தான் இது போட்டாலும் இப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க இருக்கிறவங்களும் போயிடுவாங்க அன்பிளாக் பண்ணிவிட்டு. அந்த மாதிரி தான் என்னோட போடுது. அதனால் லைவ் போடவே பயமாக இருக்குது. அதனாலே தான் நான் தோட்டத்தை காட்டவும் அப்படி வந்து வெளியில் ஏரியா வந்து காட்டுறது மாதிரியே தான் நான் லைவ் போட்டுட்ருக்கேன். பிறந்ததுலேருந்து கஷ்டந்தாங்க. பிறந்து ஒரு பிறந்து இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் கஷ்டங்களை மட்டுமே தான் வந்து கஷ்டம் மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு ஒரு நல்லா வரணும்னு பார்த்தாலும் அதுக்கும் விட மாட்டேங்கிறாங்க. கஷ்டப்படுற நேரம் அவங்க கொடுத்தும் உதவ மாட்டாங்க. சில நேரம்லாம் கஷ்டப்படுற நேரம் பால் பாக்கெட் கூட வாங்க வாங்க இல்லாமல் நான் குழந்தைங்கள வச்சுலாம் கஷ்டப்பட்டேன். அப்போ ஒரு ஒரு ஆதரவு சொல்லவோ ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்க கூட எனக்கு ஆள் கிடையாது. ஆனால் இப்போ வந்து மட்டும் நம்ம இதை செய்யும் போது மட்டும் அதை குறை சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. அது என்ன நாயின்னு எனக்கே தெரியலை. ரோட்டில் ஆடெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. எட்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த ஆட்டுக்குட்டி உள்ள செடியை கடிக்க வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, அப்படியே இருங்க, நான் ஒரு நிமிஷத்தில் வந்து நான் அதை விரட்டி விட்டுட்டு வந்துடுறேன். வந்துட்டேன். ஆட்டுக்குட்டி போயிருந்துச்சு, அதை பற்றி விட்டுட்டு வந்தேன். இந்த கோழி ஆடுனாலே வந்து லைவே போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவதுமே குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா லைவ் போட முடியாது.
நான் சாப்பிட போகிறேன். நேற்று வந்து காலையில் ஒரு இருபது கட்டு நாற்று, அதே மாதிரி சாயங்காலம் ஒரு இருபது கட்டு நாற்று, இந்த சோள நாற்றுன்னு சொல்லுவாங்க மாட்டுக்கு. அதை நான் தனியாகவே அறுத்தேன். காலையிலையும் அறுத்தேன், சாயந்தரமும் அறுத்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் வேலைக்காக வெளில போயிருந்தாங்க. அதை அறுத்து முடிச்சுட்டு வரைய ஏழு மணி நைட்டு கிட்டத்தட்ட. அந்த இருட்டும்லாம் ஏழு மணி ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்து அடுத்து துணி துவைச்சி அப்புறம் பாத்திரம்லாம் கழுவி நைட்டு சமையல் பண்ணி கொடுக்க லேட்டாகிடுச்சு. அதனால் சாப்பிடவும் இல்லை நான். அதனால் இன்னைக்கு காலைல சீக்கிரமே பசி எடுக்க வேறு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு, காலைல எட்டு மணிக்கு பஸ்ஸு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அந்த அக்கா இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். ஸ்டாண்ட் இருந்தால் ஸ்டாண்டில் வைக்கலாம். ஸ்டாண்டும் எங்கே கிடக்குன்னு தெரில. சனி ஞாயிறு லீவ் விட்டாலே என் பசங்க அந்த ஸ்டாண்டை தூக்கி வச்சுட்டு விளாடுதுங்க, எங்கேயாவது தூக்கி போட்டுடுறாங்க. கோழி அடுத்து முட்டோட வந்துட்டு கோழி. ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிம்மதியாகவே ஒரு வீடியோவோ லைவோ எதுவுமே எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், அடுத்து வந்து கோழி வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் பிடிச்சி அடைக்கணும். கோழி வந்துட்டு அடுத்து முட்டை விட இங்கே. இதை பிடிச்சி அடைக்கலைன்னா போகவே போகாது. கதவை அடைச்சாலும் சரி ஜன்னல் வழியால் ஏறும். அதை பிடிச்சி அடைச்சா தான் அடுத்து நிம்மதியாக உட்கார முடியும் வீட்டில். அடுத்து ஆட்டுக்குட்டி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த கோழியை அடைச்சிட்டு வந்துடுறேன். அடுத்து ஆடு கோழி இப்படியே தான் லைனாக வந்துகிட்டே இருக்கும். என்னால் லைவே ஒழுங்காக போட முடியாது. தோசை வந்தோடனே ஊற்றி வச்சுருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். லைவ் போட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளேயும் கோழி, அதுக்குள்ளேயும் ஆடு, அதுக்குள்ளே பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. போட்டுட்டு நான் அடுத்து மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும். கட்டிட்டு அடுத்து ஈக்கு வாரியில் வந்து இழுக்கணும். இன்றைக்கி தான் ரெண்டு நாளாகிடுச்சு சம்பளம் தேதி ஆறாயிட்டு சம்பளம் வாங்குறதுக்காக ஈக்கு வாரியில் வந்து இழுக்கணும். அது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வாரியில் இழுத்து வச்சாச்சு. இன்னும் ஒரு ரெண்டே வாரியில் மட்டும்தான் கிழிக்கணும். கிழிச்சிட்டா இன்றைக்கி ஈவினிங் போய் சேல்ரி வாங்கிடலாம். நான் அந்த வேலை இருக்குது. வெளியில் போகவே முடியல. வெயில் பயங்கர வெயில் அடிக்குது. அந்த வெளியில் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் அள்ளி கொண்டு போய் போட்டுட்டு தானே எங்கள் வீட்டுக்கிட்டலாம் உட்கார முடியாது. வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது. அங்கே போய் தான் வந்து இது பண்ணணும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம். நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் லைவ் போடலான்னு நினச்சேன். ஆனால் போட முடியுதா என்னன்னு தெரியல. நான் அந்த கோழியை அடைச்சிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா வீட்டுக்குள்ளே பறந்து வீட்டுக்குள்ளே மட்டும் கிச்சனுக்குள்ளே போயிட்டுனா எல்லாத்தையும் கீழே தட்டி விட்டுரும். எண்ணெய், அதுக்கடுத்து சாதம் பானை எல்லாத்தையுமே தட்டி விடும். எது எது நமக்கு தட்டக்கூடாதுன்னு நினைப்போமோ அதை ஃபுல்லாக தட்டி வச்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். வா, இங்கே வா. வரவே மாட்டேங்குது. ஓ, இந்த அரிசி இந்த அப்படிங்க வா வா.
கோழியை பற்றி விட்டாச்சு. கோழியை அடைச்சாச்சு. ஒரு கோழியை அடைச்சிட்டு இன்னொரு கோழியை வந்து பற்றி விட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எட்டு ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல இருக்காங்க. லைக் போடுங்க. நலமா சகோதரி பானுமா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பானுமா. நல்லா இருக்கேன் பானுமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தோட்டத்து வேலைக்கு போகிறதுனால யார் வீடியும் பார்க்கவும் முடியல பானுமா. பிள்ளைகள் நலமா? நல்லா நல்லா இருக்காங்க பானுமா. இப்போ தான் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன் அன்றைக்கி. சில டைம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸே வராது. ஒம்பது மணிக்கு தான் பஸ்ஸு வரும். அதனால் இங்கேயே நின்றுட்டு ஒம்பது மணி பஸ்ஸில் கொண்டு போய் விட்டுட்டு லேட்டாகும் வர்றதுக்கு. இந்த வாரம் என்னமோ தெரில, திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளுமே சீக்கிரம் சீக்கிரம் பஸ் வந்துட்டு, அதனால் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு இன்னைக்கு. எல்லாரும் நல்லா இருக்கும் பானுமா. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? மானிட்டேஷன் வந்துடுச்சா? இல்லை பானுமா, இல்லை இல்லை. அன்பு முகம் தேவையில்லை, பாசத்துக்கு அழகு தேவையில்லை. அன்பு சகோதரிக்கு இனிய புதன்கிழமை காலை வணக்கம். ஓகேண்ணா, ஒரு தேங்க்ஸ்ண்ணா, thanks. காலை வணக்கம்ண்ணா. இல்லை பானுமா, மானிட்டேஷன்லாம் ஆகலை. Hi hi.
மானிட்டேஷன்லாம் இன்னும் ஆகலை பானுமா. நீ எத்தனை மாதம் ஆகுது? ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுதா தெரியலை பானுமா. காலை வணக்கம். ஹாய். லைக் போட்டு விட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஆனால் இனிமேல் தானே நான் சாப்பிடணும். தோசை ஊற்றி வச்சுருக்கேன், சாப்பிட்டேன். அவங்களுக்கு ஹாய் சொல்லிட்டேன். சிஸ்டர், அது என்ன சிஸ்டர்? சந்தியாவா? சந்தியா அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு ஹாய் ஹாய். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? விரைவில் கிட கிடைக்கும்பா, முயற்சி செய்யுங்கள். ஓகே பானுமா, ஓகே ஓகே, கண்டிப்பாக. இல்லைன்னா நிறைய பேர் பேசுகிறத பார்த்தா சேனலே வேணாங்கிற அளவுக்கு நினைக்க தோணுது. இருந்தாலும் இவ்வளோ முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சுன்னு கொஞ்சம்தான். அந்த நேரத்தில் ஆயிரம் தடைகள் வர்றங்கிற மாதிரி இதுக்கும் ஆயிரம் தடைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கு பானுமா. அதெல்லாம் அவங்க வந்து நீலாம் என்ன சம்பாதிக்க போகிற, இதெல்லாம் ஒரு இதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நானும் சம்பாரிச்சிட்டேன், இதுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபானாலும் சம்பாரிச்சிட்டேன்னு அவங்க முன்னாடி சொல்லணும் பானுமா. அதான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வீடியோஸ் தான் என்னால் போட முடியலை, லைவும் போட முடியலை பானுமா. என்ன சாப்பாடு? அதான் தோசை ஊற்றி வச்சுருக்கேன், நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். இப்போ லைவு முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? துணி பாருங்க எவ்வளோ துணி அள்ளி போட்டு வச்சுருக்கேன். மூட்டை கணக்காக துவைச்சி அள்ளி அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் இதெல்லாம் மடிக்கணும். நானும் விட்டுட்டு நானும் விட்டுட்டு போகலான்னு என்று தான் நினைக்கிறேன். பூ வாழை பிடிச்ச மாதிரி சத்தியமாக இருக்குது. யா பேச்சு காலை வணக்கம். ஓகே ஓகே, சத்யா பேச்சு. ஓ சரி சரி, அவங்களுக்கு காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. அப்படிதான் பானுமா இருக்கு. அதை உள்ளே வந்துட்டு வெளியிலையும் போக முடியல, உள்ளேயுமே உள்ளேயும் இருக்க கஷ்டமா இருக்கு. அதை விட்டுட்டு வெளியிலையும் போக முடியல. அந்த நிலமையில தான் இருக்கு. சரி பார்ப்போம். ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். இதில் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
Good morning. Okay friends, உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. சத்யா பேச்சு வந்து அந்த அண்ணனுக்கு குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டு வீடியோ போட்டு வீடியோ போகவே மாட்டுக்குது. உண்மைதான் பானுமா, அப்படி தான் போகவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வீடியோ தான் ரீச் ஆகுது, சில வீடியோ வந்து ரீச்சே ஆக மாட்டேங்குது. நான் விறகடுப்பில் சமையல் போட்டால் ஓரளவுக்கு ரீச் ஆகுது. ஆனால் விறகடுப்பில் எனக்கு வீடியோஸ் எடுக்க தான் ஆள் இல்லை பானுமா. முன்னாடி என் பொண்ணு எடுத்துக்கிட்டு இருந்தா, இப்போ அவங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க, எனக்கு எடுக்கவே ஆள் இல்லை. சனி ஞாயிறில் வந்து எனக்கு ஏதாவது வேலை வந்துடுது, தோட்டத்தில் வேலை வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு மாதமாகவே அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த மழை பெஞ்சி அந்த அடுப்பெல்லாம் உடஞ்சி போயிட்டு இன்னும் மண்ணள்ளி வந்து அதெல்லாம் பூசுனா தான் அதில் வந்து சமையல் பண்ண முடியும். விறகு வாங்கி எல்லாம் வச்சுருக்கேன். ஆனால் இந்த வாரத்துலேருந்து வேலைகள் இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குது தோட்டத்தில் வேலை. அந்த வேலை முடிஞ்ச உடனே அடுத்து விறகடுப்பு சமையல் போடணும் பானுமா. ஆனால் எல்லா வீடியோஸுமே நம்ம வீடியோஸ் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது ரீச்சே ஆக மாட்டேங்குது. அதான் கஷ்டமாக இருக்குது. நேற்று நாற்று நாற்பது கிட்ட அறுத்ததுக்கு எவ்வளோ கையில் ரத்த காயங்கள் பாருங்கள். ஒரு ஃபுல்லாகவே கை ஃபுல்லாகவே ஒரே ரத்த காயம்தான். அது வந்து அந்த நாற்று வந்து இழுத்து இழுத்து அப்படியே கிழிச்சி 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 விட்டுரும். உங்கள் இந்த இந்த கைக்கு இந்த முட்டு கைக்கு கீழே ரெண்டு கையும் நீங்கள் வந்து அந்த நாற்றை அறுத்துட்டு வந்து தண்ணியில் வச்சுட்டா போதும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அப்படி ஒரு காந்தானம் எடுக்கும். கிழிச்சிருக்கும். நம்ம வந்து அறுக்கும்போது அது தெரியவே தெரியாது. ஒன்று ரெண்டு தான் பெரிய ரத்தம் வர மாதிரிக்கு காயம் வரும். ஆனால் அந்த சின்ன சின்ன காயங்கள் வந்து உடனே தெரியாது. அது வந்து அந்த நாற்றெல்லாம் அறுத்து முடிச்சுட்டு வந்து நம்ம தண்ணியில் கை வைப்போம் பாருங்க, அப்போ ஒரு காந்து காந்து பாருங்க, ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட அது காந்தனா போகவே போகாது, அப்படி இருக்கும். பானு சகோதரி இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிமையாக அமையட்டும். பானுமா உங்களுக்கு அவங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க. நான் அடுத்த கோழி வந்துட்டு எனக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், வேறுங்க இங்கெல்லாம் ஒரே காயம், எவ்வளோ காயம் கிழிச்சு கிழிச்சிருக்கு பாருங்க, அப்படியே ரத்தம் அப்படி வரும். அப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி பார்ப்போம், இன்னைக்கு கஷ்டப்படுறது ஏதோ ஒரு பலன் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆமாப்பா கஷ்டம்தான். ஓகே ஓகே சத்யா அவங்க பாய் சொல்லிட்டாங்க. ஓகே ஓகே, ஆமாப்பா கஷ்டமாக தான். ஓகே பானுமா, சரி பாருங்க. நானும் வணக்கம் சகோதரா. அவங்க சகோ அவங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க பானுமா. எனக்கு என் கோழி தொல்லையை பாருங்க கத்துது, உங்களுக்கு கேட்டிருக்கும், தாங்க முடியாது. அடுத்த கோழி கோழி இப்போ வந்து இடையில வந்து மூணு சீக்கு வந்துட்டு இந்த கோழிக்கு மழை வெடிச்சிச்சுல, அந்த டயத்தில் வந்து சீக்கு வந்துட்டு அப்போது பார்த்திங்கன்னா ஒரு நாலு கோழி செத்து போயிட்டு. ஒரு சின்ன குஞ்சுகள் ஒரு மூணு, பெரிய கோழி ஒன்று செத்து போயிட்டு, நாலு இது செத்து போயிட்டு. அதனாலே பயமாக இருக்குது. அதனால் கோழிங்க கத்துனாலும் சரி உடனே உடனே மருந்து வாங்கிட்டு வந்து இப்போ சேஃப்டியாக வச்சுக்கிறது. கொஞ்சம் கோழி அசந்தாலும் உடனே மருந்தை கொடுத்துறது. ஏன்னா அந்த கிளைமேட் மாறி மாறி வரதுனால கோழிங்க ஆடுங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முடியாமல் போகுது. அதனால் பண்ணியிருக்கேன். ஓகே சரிப்பா, கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே பானுமா, வேலையை பாருங்கள். வீடியோஸ் தொடர்ந்து போடுங்க. எனக்கும் இந்த வேலை வந்துருச்சு. அடுத்த கோழியை பிடிச்சி அடைக்கணும். அடுத்து மாடெல்லாம் வெளியில் இருக்க எல்லாத்தையும் பிடிச்சி கட்டிட்டு அடுத்து ஈக்கு இழுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ நேரம் லைவில் வந்து பேசினவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணவங்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாள் இனிமையாக அமையட்டும். ஓகே பாய். அடுத்து நாளைக்காவது இன்றைக்கி ஈவினிங் வந்து லைவில் பார்க்கலாம். Okay bye friends, bye. ஓ லைவை கட் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஓகே, இனிய காலை வணக்கம் சுரேஷ். காலை வணக்கம் அண்ணா. ரொம்ப நாளாக ஆளே காணோம். நல்லா இருக்கீங்களா? லைவை முடிக்கலான்னு வந்த மெசேஜ் வந்துச்சு. காலை வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? மேடம் என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னும் சாப்பிடல. நான் இப்போ லைவை முடிச்சுட்டு தான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். தோசை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த லைவை முடிச்சுட்டு போய் சாப்பிடணும். நான் நேற்று வச்ச குழம்பு இருக்குது, தோசை ஊற்றி வச்சாச்சு, சாப்பிடணும். சரிண்ணா, ஓகே பாய். நீங்களும் சாப்பிடுங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே பாய்ண்ணா, பாய் பாய். அதில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. நான் சந்தியா. ஓகே ஓகே, சத்யான்னு சாரி மாற்றி சொல்லிட்டேன். முதல்ல சந்தியான்னு தான் சொன்னேன், அப்புறம் வந்து சத்யான்னு மாற்றி சொல்லிட்டேன். Sorry sorry friends. Okay Sandhya madam, Thanjavur மண் எடுத்து பாட்டு சேலஞ்ச் வீடியோ அண்ணா போடுறேண்ணா போடுறேண்ணா. நான் வந்து நீங்கள் ஏற்கனவே முன்னாடி ஒரு வாட்டி இவங்க யாருன்னு சொல்ல, நீங்களா இல்லை இன்னொரு ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி தான் தஞ்சாவூர் சொல்லியிருந்தாங்க. நான் லீவுக்கு போயிருக்கும்போது பெரிய கோயிலுக்கு போயிட்டு அந்த ரீல்ஸை பண்ணணும். என்னால் பண்ண முடியலனாலும் என் பொண்ணை வச்சுனாலும் வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் போன நேரத்தில் எனக்கு உடம்பு முடியாமல் போனதுனால என்னால் எடுக்க முடியல. நான் கட கடைசியாக இன்னும் ஒரு மாதத்துல நான் ஊருக்கு போவேன் தஞ்சாவூருக்கு. அப்போ கண்டிப்பாக போடுறேன். இல்லை அதுக்கு முன்னாடினாலும் என்னால் பண்ண முடியுதா என்னமோ தெரியல. என் பொண்ணாலனாலும் என் பொண்ணை வச்சுனாலும் அந்த ரீல்ஸ் கண்டிப்பாக நான் என்னோடய சேனலில் போடுறேன். நான் நிறைய சப்ஸ்கிரைபர் புதுசு புதுசாக செய்ய சொல்கிறாங்க அந்த சேலஞ்செல்லாம். அதெல்லாம் எனக்கு வரவும் மாட்டேங்குது. நிறைய வீடியோஸ் போடுங்க மேடம். Okay okay. அது வந்து ஆனால் இந்த தஞ்சாவூரில் வந்து இப்போ நிறைய வீடியோஸ் எடுக்கணும்னு நினச்சிருக்கேன். அவங்க அங்கே உள்ள வயல் வயல் தோட்டம், ஏன்னா அங்கே நெல் எப்போதுமே விளைஞ்சி எப்பா வெளில போ, வெளில போ. அதனால் நிறைய வீடியோஸ் வந்து எட்டா எட்டாங்குளம் சந்தியான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே சந்தியா, அது ப்ரொஃபைலே வித்தியாசமாக இருந்துச்சா, அதனால எனக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். Sorry sorry. Okay Sandhya என்ன சேனல் வச்சிருக்குல்ல, சந்தியான்னு சொல்லி சேனல் வச்சுருக்கீங்களா நீங்கள்? இல்லை மெசேஜ் மட்டும் தான் அனுப்ப என்னன்னு தெரியலை. ப்ரொஃபைல்லாம் இருக்கா? நான் யூடியூப் சேனலில் இருந்தால் யாரோ சந்தியான்னு நினச்சிட்டேன். ஓகே ஓகே, நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் அண்ணா நான் போடுறேன். நான் தஞ்சாவூருக்கு போகும்போது நிறைய வீடியோஸ் நான் எடுத்து நான் போடுறேன். அங்கே நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வந்து கேட்டிருக்காங்க ஊரில். எங்கள் அம்மா வீட்டு ஹோம் டூர்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் வந்து அந்த ஏரியா நல்லா இருக்கனால வந்து வீடியோஸ்லாம் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் மே மாதம் லீவுக்கு போகும்போது நிறைய வீடியோஸ் ஒரு வாரம் போய் இருப்பேன். அப்போ வந்து நான் கண்டிப்பாக வீடியோஸ்லாம் எடுத்து நான் போடுறேன்னா. ஹாய் சிஸ்டர் எம்எஸ்பிஹெச்சில் ஓகே அக்கா, நான் முடிக்க போகிறேன். அந்த டயத்தில் வந்திருக்கீங்க சூர்யா அக்கா. எப்படி இருக்கீங்க? நான் கண்டிப்பாக போடுறேன். சரி சந்தியா, சந்தியா தெரியுது, சந்தியான்னு நினச்சிட்டேன். நான் யூடியூப் சேனல் வச்சுருக்க ஆளுங்கன்னு நினச்சிட்டேன். ஏற்கனவே நிறைய மெசேஜ்லாம் வந்திருக்கு எனக்கு, இப்போ வீடியோஸ்க்கு வந்திருக்கு. நான் இந்த ப்ரொஃபைல் இருக்கிறதுனால சரி யாரோ யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க போல் நான் நினச்சிட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லக்கா, இனிமேல் தான் அந்த லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? சரி சரிக்கா, சாப்பிடுங்க. நானும் வந்து லைவை முடிக்க போகிறேன், எனக்கு வேலை நிறைய இருக்குது. அடுத்த லைவில் பார்க்கலாம். ஓகே பாய் சந்தியா. சந்தியா இருக்காங்களா போயிட்டாங்கன்னு தெரில. சரி ஓகே, அவங்களுக்கும் பாய், எல்லாத்துக்கும் பாய். லைவில் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. ஓகே, அடுத்து ஒரு சூப்பர் சூப்பர் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay bye.